நூலில் என்ன இருக்குன்னு சொன்னாங்க, நான் என்ன கஷ்டப்பட்டேன், எவ்வளோ மாதிரியான தடங்களில் ஒரு ஒரு சூழ்நிலையில் எதிர்நீச்சல் போட்டு இந்த ஒரு வியாபாரத்தில் வந்து நான் சாதிச்சிட்டேன்னு சொல்கிற வரைக்கும் அது நீங்களும் தான் சொல்லணும் நான் சாதிச்சேன்னு. என்னைய போய் என்னைய பொறுத்த வகையில் நான் என்ன நினைக்கிறேன்னு சொன்னால், இன்னும் கடலில் நீஞ்சிக்கிட்டு தான் இருக்கிறேன், கரை எங்கே வருதுன்னு எனக்கு தெரியல. ஆரம்பம் எப்படின்னு சொன்னாக்கா, இந்த என்னோடய தகப்பனார் வந்து ஒட்டுக்கடை வச்சுருந்தாங்க. இந்த ஒட்டுக்கடையில் வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இருக்கணும். ஏழு மணிலேருந்து ராத்திரி மணி பத்து மணி இருக்கிறது ஒரு பன்னெண்டு வயசோ பதினஞ்சு வயசு பையனுக்கு முடியாது. ஏன்னா நான் வந்து துரு துருன்னு ஓடுறவன். ஸோ எனக்கு கடையில் இருந்து உக்காந்துக்கிட்டு ஒரே இடத்துல இருக்கிறது எனக்கு பிடிக்கல. ஸோ எங்கள் அப்பாட்ட நான் சொன்னேன், இந்த மாதிரி கடையிலே இந்த மாதிரி உட்காந்துட்டு என்னால் முடியல, எனக்கு ஏதாவது வெளியில் வேலையில் செய்யணும்னு சொல்லணும்னு சொன்னதோட அப்பா சொன்னாங்க, அப்படி என்ன வேலை செய்கிற போகிறேன்னு சொல்லும்போது, கடைக்கும் எய்த்தா போல் ஒரு கட்டுமானத்துறை வந்து வேலை நடந்துகிட்டு இருந்துச்சு. அந்த முதலாளி எனக்கு பழக்கம். அந்த முதலாளிகிட்ட பழக்கம்னு சொன்னாக்கா நான் சொன்னேன், எனக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுங்கன்னு சொன்ன அந்த கட்டுமானத்துறை முதலாளி என்ன செஞ்சாருனாக்கா, நீ முதல்ல வாட்ச்மேனாக இங்கே இரி. அப்போ எனக்கு வயசு வந்து பதினாலு பதினஞ்சு வயசு தான். ஒரு மாதம் நூற்றி இருபது வெள்ளி சம்பளம் தரேன்னு சொன்னேன். வாட்ச்மேன் நான் கடையில் தூங்குறதுல பக்கத்தில் தூங்குறதுக்கு நூற்றி இருபது வெள்ளி சும்மா ஒருத்தன் ஏன் விடுவான்னு சொல்லிட்டு நான் எடுத்துக்கிட்டேன். அதுலேருந்து அவர் என்ன செஞ்சாருன்னு சொன்னாக்கா, எனக்கு வந்து சின்ன சின்ன வேலை, அதாவது இந்த கால்வாயில் ட்ரைனேஜை மெயின்டைன் பண்ணுறது, மிஷினரிங்களை வந்து க்ரீஸ் பண்ணுறது, ஒவ்வொன்றும் எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. அப்போ இந்த கற்றுக் கொடுக்கும் போது என்ன பார்த்தேன்னு சொன்னால், அதில் வந்து பிரதிபலன் என்னன்னாக்கா, ஒவ்வொரு மிஷினுக்கும் பன்னெண்டு வெள்ளி, பதினஞ்சு வெள்ளி, இருபது வெள்ளி வரும்போது, இது ஒரு நாள் பூரா கடையில் இருந்தால் கூட நமக்கு வந்து பத்து வெள்ளி கிடைக்காது. ஆனால் இந்த இந்த ஒரு கட்டுமான துறையில் வந்து இவ்வளோ தூரத்துக்குள்ளே ஒரு லாபம் இருக்குன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவும் இல்லை, அதை பற்றி நான் கனவு கூட காணல. நான் கீழே இற இறங்கின பிற்பாடு தான் தெரிஞ்சிச்சு, இது ஒரு நல்ல ஒரு ஃப்யூச்சர் இருக்குது, இதில் வந்து நம்ம போனால் நம்ம சேல் பண்ணால் why not, நம்ம ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு நான் ஒரு விளையாட்டுத்தனமாக இறங்குனது. அது இறங்குனது இது வரைக்கும் வந்து இறங்கி இன்னும் விளையாடிட்டு தான் இருக்கிறேன். அது எவ்வளோ தூரம் போகுதுன்னு எனக்கு அந்த அளவுக்குள்ளே எனக்கு தெரியல. ஆனால் எல்லோரும் சொல்கிறாங்க, சரி நீ சாதிச்சிருக்கேன்ட்டு. ஆனால் நான் நினைக்கிறேன் இன்னும் சாதிக்க வேண்டிய இன்னும் நிறையா இருக்குது தான் என் மனசில் சொல்லுது. எனக்கு இது வரைக்கும் என் மனசில் வந்து நான் சாதிச்சிட்டேன்னு என் மனசு சொல்லலை. ஏன்னா நான் வந்து நானாக தான் இருக்கிறேன், நான் மாறவே இல்லை. நூலில் வந்து பெரும்பாலும் வந்து சின்ன வயசுலேருந்து எப்படி தொடங்கணுன்னோ, எப்படி அதாவது நம்ம நம்மளோட வாழ்க்கையை வந்து நான் என் தகப்பனார் கூட இங்கே சிங்கப்பூரில் ஆரம்பித்தது. அது ஓரளவு வந்து நிறையா சொல்லியிருக்கிறேன். அழுகுற மாதிரி இருக்கும் அந்த கதை. அதுதான் உண்மையான கதை. இதில் நடந்த சம்பவம்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சிலேருந்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லி எடுத்து நிறையா அங்கே வந்து நான் சொல்லியிருக்கேன். என்ன கஷ்டப்பட்டேன், இந்த வளர்ச்சி வந்து சிங்கப்பூரோட வளர்ச்சியும் என்னோடய வளர்ச்சியும் கிட்டத்தட்ட அங்கேருந்து ஆரம்பி. ஏன்னா சிங்கப்பூர் வந்து வளர்க்காம தான் இந்த பல மாதிரியான வாய்ப்புகள் எனக்கு கிடச்சிச்சு இந்த கட்டுமான துறையில். அந்த நேரத்தில் செவன்ட்டீஸ், எயிட்டிஸ், நைன்டிஸ், டூ தௌசண்டில் நிறைய வேலை ஒவ்வொரு கம்பெனிலும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சைட்டில் இருந்து நம்ம கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் பேரை வச்சுட்டு நான் அந்த நேரத்தில் வந்து வேலை பார்த்தது. அந்த நேரத்தில் வந்து என்ன இருந்துச்சுன்னு சொன்னாக்கா, அந்த வயசு இருந்துச்சு, அந்த ஒரு எனர்ஜி லெவல் இருந்துச்சு, நான் செஞ்சேன். இதே இன்றைக்கி செய்ய முடியுமான்னு சொன்னாங்க, சந்தேகம் தான். ஏன்னா என்னால் முடியாது.